படுக்கையில் இருந்தா. அதுக்கு பிறகு இவைக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டது.
கொழும்புல.
கொழும்பு நவலோக்காவிலே ஆபரேஷன் செய்யப்பட்டது. ஆபரேஷன் முடிந்து வந்தும் அவைக்கு சுகம் வரவில்லை. ஆபரேஷன் முடிஞ்ச எவ்வளவு காலம் என்ன படுக்கையில் இருந்தீங்க?
ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்து தான் சுகம் வந்தது. அப்புறம் திரும்பி தான்
திரும்பி உங்களுக்கு வந்தது. ஆபரேஷன் செய்து வந்து திரும்ப அந்த வியாதி உண்டானது.
வேறு.
அந்த வேளையிலே எழும்பி நடக்க முடியாமல், சமைக்க முடியாமல், தண்ட எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் வேதனையில இருந்த போது இங்கே ஆராதனை சுகமளிக்கும் ஆராதனைக்கு அம்மா வந்தா. வந்து அவருக்கு ஜெபித்த அண்டைக்கே சரீரத்தில் இருந்த நோ எல்லாம் நீங்கி அண்டைக்கே எழும்பி வீட்டை போய் தண்ட வேலையை செய்ய தொடங்கினா. ஹல்லேலூயா! அன்ற நாளிலே இருந்து அம்மா படுக்கையிலே நீ போகல, பரிபூரண சுகத்தோடு அம்மா இருந்தா. அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி டெஸ்ட்டுக்கு போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எந்த ஒன்றுமே இல்லைன்னு சொன்னான். கடந்த மாதம் திரும்ப வயிற்றில் இன்னொரு கட்டி. இதுதான் பிசாசினுடைய வேலை. மிகவும் மனமுடைஞ்ச நிலையிலே வேதனையோடு இங்கே வந்தபோது, இது மூன்று கிழமைக்கு முதல் நடந்தது. அம்மாவுக்காக செபிக்கப்பட்ட போது அந்த கட்டி திரு அதில் இருந்த கட்டி ஆப்ரேஷன் இல்லாம மறைந்தது மாத்திரம் இல்லை, அந்த பகுதியில் இருந்த எல்லா வேதனையும் நீங்கி கேன்சர் கிருமியை கூட ஆண்டவர் அழித்து போட்டார். ஹல்லேலூயா! நான் சொல்றேன் சரிதானே அம்மா? இதா இருக்கு சாட்சி. God bless you.